ஹாய், இது ஒரு சேனல்ட் மெசேஜ். இந்த வீடியோ ஒரு சில பேர் தான் பார்க்கணும் அப்படின்ட்டு நான் வந்துட்டு சென்ட் பண்ணுறேன், சேனல் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ எதை பார்த்தீங்கன்னா, இது ஒரு ரிலேஷன்ஷிப். நீங்கள் இந்த ஒரு பர்சனை நினச்சிட்டே இருக்கீங்க, இந்த பர்சன் என்ன தான் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தாட் உங்களுக்குள்ளே வந்துகிட்டே இருக்குது. ரீசெண்டாக நிறையா ட்ரீம்ஸ் அவங்கள பற்றி. அண்ட் இது வந்துட்டு டெய்லி நீங்கள் ட்ரீம் பண்ணல, லைக் இப்போ தான் இப்போ தான் அவங்கள பற்றி ட்ரீம் பண்ணுறீங்க. சடனாக ஏன் அவங்க நினப்பு வருது அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியல. ஸோ இவங்க இப்போது ஒரு க்ரா க்ராஸ் ரோட்டில் இருக்காங்க. உங்களை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்காங்க. இந்த பிரேக்கப் ரொம்ப மெஸ்ஸியாக நடந்தது, ஏன் நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியல, ஏன் அவங்க உங்களை விட்டுட்டு போனாங்க உங்களுக்கு புரியல அப்படின் போது ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடாக மெஸ்ஸியாக முடிஞ்சு போச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சி நீங்கள் மூவ் ஆன் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது இவங்க இப்போ உங்கள் லைஃப்பில் வரணும்னு நினைக்கிறாங்க. ஸோ the thing என்னென்னா, இவங்க இப்போது ஒரு டிசிஷன் மேக்கிங் சுச்சுவேஷன்ஸ் இருக்காங்க. ஒரு மேஜர் கொலாப்ஸ் நடந்துகிட்ருக்கு. அவங்க ஈகோக்கு ஒரு கிளாஷ் நடந்துகிட்டு இருக்குது. என்ன சுச்சுவேஷன்? அவங்க நினச்சிட்டாங்க அவங்க உங்களை let go பண்ணி உங்களை பிரேக்கப் பண்ணிட்டு வேற ஒரு பெட்டர் லைஃப் வரும் அப்படின்ட்டு நினச்சிட்டு உங்களை let go பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் அவங்களுக்கு நிறைய விஷயம் பண்ணியிருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட், இந்த மாதிரி ஒரு பர்சன் கண்டிப்பாக என் லைஃப்பில் வருவாங்க, இந்த மாதிரி நிறைய பேர் கண்டிப்பாக எனக்கு கொடுப்பாங்க அப்படின் போது ரொம்ப சர்வசாதாரணமாக உங்களை வேல்யூ பண்ணாமல் உங்களை let go பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ அவங்களோட லைஃப்பில் அந்த ஒரு கான்ஃபிடென்ஸோட அவங்க நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சு ஒரு மூவ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப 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 ப்ராக்டிக்கலாக யோசித்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்களை அழகாக கை கழுவிட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டீங்க. ஸோ அவங்க அவங்க லைஃப்பில் வந்துட்டு எப்படின்னா, அந்த ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸ் அந்த ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸ் சர்ஃபேஸ் லெவல் தான். வெளியிருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும், ஆனால் உள்ளுக்கு போய் பார்க்கும்போது தான் தெரியும் அவங்க நினைக்கிற மாதிரி இல்லை ரியாலிட்டி. ஓகே, ஸோ அவங்க நினச்சிட்டாங்க அவங்களுக்கு எல்லாம் கிடைக்க போகுதுன்னு. பட் ஏதோ ஒரு பிளான் அவங்க பண்ணி வச்சுருக்காங்க, அந்த பிளான் நடக்கலை, சொதப்பிருச்சு. ஸோ இப்போது எந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் இருக்காங்கன்னா, உங்களை நோக்கி வரணும், இல்லாட்டி அவங்க மூவ் ஆன் பண்ணணும். இப்போ உங்களை நோக்கி வரணும்னா எந்த மூஞ்ச வச்சுட்டு வருவாங்க அப்படின்ற ஒரு தாட்டில் இருக்காங்க. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும் போது அவங்கள நீங்கள் ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்க. அவங்க ரொம்ப ப்ராப்ளமில் இருக்காங்க, அதனால் நீங்கள் அமைதியாக இருப்பீங்க. அவங்க ரொம்ப ஏதாவது ஒரு சண்டை போட வேணாம்னு நினைப்பாங்க, நீங்கள் நினச்சிப்பீங்க நீங்கள் தான் ரொம்ப சண்டை போடுறீங்கன்னு. ஆக்சுவலி என்னென்னா, அவங்க ஒரு ஸ்வீட் டாக்கு, நீங்கள் ரொம்ப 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 ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு கிவ்வர், ரொம்ப ஒரு True love, true lover. So இந்த குவாலிட்டியில் இருக்கும்போது நீங்கள் வந்து நினச்சிட்டிங்க தப்பு உங்ககிட்ட தான் இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தரையும் பிரச்சனைன்னு வரும்போது அவங்க உங்களை தான் பாயிண்ட் பண்ணுவாங்க. நீ தப்பாக பேசுகிற, நீ தப்பு பண்ணுற, தப்பு உன்கிட்ட தான் இருக்குது, அதனால தான் நான் இப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி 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 சொல்லியே உங்கள் மேலேயே டவுட் பண்ண வச்சிட்டாங்க. என்னன்னா நான் நீங்கள் தான் தப்பு அப்படின்ற மாதிரி நீங்களே இப்போது அதை நினச்சி வாழ்ந்துட்டுருக்கீங்க. நான் பண்ண தப்புனால தான் இவங்க என்னை விட்டுட்டாங்க, ஆக்சுவலி நான் கரெக்டாக இருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் உங்களுக்குள்ளேயே வந்துருச்சு. ஓகேவா? ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷன்ஸில் நீங்கள் என்னென்னா இந்த பர்சனை விடவும் முடியல, அதே சமயத்தில் இந்த பர்சன் லைஃப்பில் வரப்போகிறது இல்லை, நான் மூவ் ஆன் பண்ணுமா வேணாமா ஒரு திங்கிங் தாட் அண்ட் ஒரு கிளாரிட்டிக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஆக்சுவலி உங்களுக்கு இவங்க வரணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை விட என்ன நடந்துச்சு அந்த புரிதல் இல்லை, ஏன்னு தெரியல. ஸோ ஒரு சில பேருக்கு இங்கே ஒரு பிரேக்கப் சுச்சுவேஷன்ஸ் ஏழுலேருந்து எட்டு மாதம் நடந்துகிட்ருக்கு. ஓகேவா? இந்த எட்டு மாதமாக நீங்கள் என்ன அவங்கள பற்றி நினைக்கிறீங்க, எதனால பிரேக்கப் நடந்துச்சு அப்படின்ட்டு தெரியல. ஓகே, ஸோ இதில் ஒரு மெசேஜ் உங்களுக்கு இருக்குது. ஓகே, இந்த பர்சன் வந்துட்டு ரொம்ப ஒரு ஸ்வீட் டாக்கர், ரொம்ப ரொம்ப ஒரு சாமிங்கான பர்சன். இவங்கக்கிட்ட இருக்கிற அந்த ஒரு லவ்விங் குவாலிட்டி பார்த்து தான் நீங்கள் அவங்கக்கிட்ட வந்துட்டு இம்ப்ரெஸ் ஆனீங்க. அண்ட் ஸ்ட்ராங் அட்ராக்ஷன், அந்த ஒரு அட்ராக்ஷன், ஏன்னா அவங்களோடைய அந்த ஒரு சாஃப்ட் குவாலிட்டி பார்த்துட்டு இந்த பர்சன் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டிங்க. அண்ட் சமோ நீங்கள் வந்துட்டு ரொம்ப ஒரு கோவம் வர ஒரு பர்சன். ஸோ அதனாலவே நீங்கள் எடுத்தோடனே கோவப்படுறனால நீங்கள் தான் தப்பு அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. பட் ஆக்சுவலி அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் எஃபர்ட் பார்க்காதனால தான் நீங்கள் அந்த கோவ கோவத்தை காமிச்சிங்க, கோவமாக பேசுனீங்க, ரொம்ப ஹர்ட் ஹர்ட் பண்ணீங்க. பட் கடைசியில் உங்கள் மேலே தான் தப்புன்ற மாதிரி அவங்க வந்து திருப்பி போட்டாங்க. ஸோ அந்த ஒரு ஃபீலிங்ஸோட அந்த ஒரு குழப்பத்தோட நீங்கள் அங்கே போயிட்டுருக்கும் போது உங்கள் கைடு உங்களுக்கு ஒரு மெசேஜ் வச்சுருக்காங்க, கவனமாக கேளுங்க. ஸோ உங்கள் பர்சன் மறுபடியும் உங்கள் லைஃப்பில் வரணும்னு நினைக்கிறாங்க வரணும்னு நினைக்கிறாங்க. பட் நீங்கள் உங்கள் ஸ்பிரிட் கைட் யூனிவர்ஸ் கிட்ட கேட்டது ஒரு genuine manif genuine connection, genuine love. But நீங்கள் ஜெனுவின் கனெக்ஷன் சொல்லும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த தருணத்தில் நீங்கள் ஒரு ஜெனுவின் லவ் மேனிஃபெஸ்ட் பண்ணும் போது ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இருக்குது, ஒரு ஜெனுவின் லவ்வும் வரும். பட் இவங்க வரும்போது இந்த பர்சன் மறுபடியும் என்கிட்ட வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க இவங்க தான் அந்த ஜெனுவின் லவ் அப்படின்ட்டு.
ஸோ சில சமயத்தில் பிரபஞ்சம் மறுபடியும் மறுபடியும் உங்களை ஒரு டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு பர்சன் தான் எனக்கு அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கும் போது இந்த பர்சன் ஆக்சுவலி ஒரு டிஸ்ட்ராக்ஷன், ஒரு டெஸ்ட்டாக ஆகும். மறுபடியும் இந்த ஒரு பாதையில் போக போறியா, இந்த பர்சன் உங்ககிட்டேருந்து நிறைய விஷயம் எடுத்துட்டாங்களே, இந்த பர்சன் தான் உனக்கு கரெக்டான ஒரு பர்சனா அப்படின்ற மாதிரி உங்களே யோசிக்க வைக்கும். ஸோ மறுபடியும் மறுபடியும் நீங்கள் அந்த ஒரு லூப்பில் போய் விழுற மாதிரி நீங்கள் அமைச்சிக்க கூடாது அப்படின்றது தான் இந்த மெசேஜ் உங்களை வந்து சேரும். ஸோ இந்த பர்சன் உங்கள் லைஃப்பில் என்ன ஒரு என்ன ஒரு விஷயத்தை கொடுத்தாங்க, உங்ககிட்டேருந்து எவ்வளோ விஷயம் எடுத்திருக்காங்க, எவ்வளோ விஷயம் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு உங்கள் பிரபஞ்சம் உங்களை யோசிக்க வைக்கிது. ஏன்னா நீங்கள் ஒரு ஜெனுவின் லவ் கனெக்ஷன் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ உங்கள் லவ் ஜெனுவின், பட் அந்த பர்சன் ஜெனுவினா இல்லையான்ட்டு உங்களுக்கு தெரியும். ஓகே, ஸோ இந்த தருணத்தில் உங்கள் ஸ்பிரிட் கைட் சொல்ல வருது என்னென்னா, நீங்கள் குழம்ப வேணாம், உங்களோட செல்ஃப் ஒர்த் தான் முக்கியம். உங்ககிட்ட இது இல்லை, உங்ககிட்ட இது குறையா இருக்குது, அண்ட் உங்களை நிறைய விஷயத்தில் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின் போது இந்த பர்சன் உனக்கு கரெக்டான ஒரு பர்சனா அப்படின்ட்டு யோசிக்க வைக்கிறாங்க. ஸோ மறுபடியும் மறுபடியும் இவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுறாங்கன்னா மறுபடியும் மறுபடியும் உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறாங்க அப்படின்றது தான் யூனிவர்ஸ் உங்களை புரிய வைக்கிறாங்க. ஸோ அதுக்குன்னு இந்த பர்சன் திருந்திருக்க மாட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் ஒரு பர்சன் அதே பர்சன் மறுபடியும் வராங்க, அந்த ஒரு தப்பு பண்ணுறாங்க, மறுபடியும் அதே மாதிரி ஏதாவது ஒரு சைன் காமிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க உங்களுக்கானவங்கள. இந்த பர்சன் உங்களுடைய ஜெனுவின் லவ் கனெக்ஷன் கிடையாது. நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற அந்த ஒரு பர்சன் வரமனுக்கு நிறையா டெஸ்ட் நடக்கும். ஸோ கவனமாக இருங்க. ஓகே, ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு லவ், அந்த ஒரு ஜெனுவின் லவ் அட்ராக்ட் பண்ணும் போது உங்களுக்கு பீஸாக இருக்கும், டவுட் இருக்காது. அண்ட் உங்களுக்கு மனசளவில் மட்டும் இல்லை, நிறைய விதமான ஒரு எனர்ஜி கிடைக்கும். இந்த பர்சன் தான் எனக்கு கரெக்டான ஒரு பர்சன். அந்த லவ் வந்துட்டு வார்த்தையால் சொன்னால் மட்டும் லவ் கிடையாது, அவங்களோடைய அந்த ஒரு ஆக்ஷன்ஸ்லேயே அவங்க காமிப்பாங்க. ஸோ உங்களோட பாஸ்ட் பர்சன் வார்த்தையால் சொன்னாங்க I love you, ஆனால் செயலால் கொஞ்சம் கூட காமிக்கல, அது உங்களுக்கும் தெரியும். ஸோ நெக்ஸ்ட் பர்சன் உங்கள் லைஃப்பில் வர போகிறாங்க, இவங்க வார்த்தையால் சொல்ல மாட்டாங்க, செயலால் காமிப்பாங்க. So are you ready the right பர்சனை மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு? ஸோ உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும்.